மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தொடர்ந்து சிலப்பதிகாரத்தினுடைய பண்பாட்டு கூறுகளை நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் கண்ணகியை புகழ்ந்துரைத்துவிட்டு இரண்டு சிலம்பினுள் ஒரு சிலம்பினை பெற்றுக்கொண்டு நான் இதை விற்று புதிய வருவாயோடு வந்து புதிய வாழ்க்கையை தொடங்குவோம் என்று சொல்லி சென்ற கோவலன் மதுரை மாநகரத்தினுடைய கடை தெருக்களிலெல்லாம் இந்த சிலம்பினை யாரிடத்திலே விலை கூறுவது என்ற முயற்சியிலே ஈடுபட்டவனாக கையில் சிலம்போடு மதுரை மதுரை மாநகரத்து கடை தெருக்களிலே சுற்றி வருகின்றான். அப்படி அவன் மதுரை மாநகர தெருக்களிலே வலம் வருகிற பொழுது உருக்கு தட்டார்களோடும் நுண்ணிய வேலைப்பாடு அமைந்த நகை செய்யக்கூடிய தட்டார்களோடும் ஒரு நூறு பேர் புடைசூழ பொற்கொல்லன் ஒருவன் வருகின்றான். அவன் அரண்மனையை சார்ந்த பொற்கொல்லன் என்பதனை கோவலன் உணர்ந்து கொண்டான். அவன் சட்டை அணிந்தவனாக இருக்கின்றான். கையிலே கோல் ஒன்றை தாங்கியவனாக காட்சி தருகின்றான். அவன் பாண்டிய மன்னனுக்கு அணிகலன் செய்யக்கூடிய பெரும் பேறு பெற்றவனாகவும் திகழ்கின்றான். தன் கையில் இருந்த சிலம்பை அந்த பொற்கொல்லனிடம் காட்டி, இதற்கு விலை மதித்து தர முடியுமா, விலை பேசி தர முடியுமா, இதற்குரிய விலை பலனை பெற்று தர முடியுமா என்று பொற்கொல்லனை பார்த்து கோவலன் கேட்டான். அதை இளங்கோவடிகள் கண்ணுள் வினைஞர் கைவினை முற்றிய நுண்வினை கொல்லர் நூற்றுவர் பின்வர மெய்ப்பை புக்கு விலங்கு நடை செலவில் கைகோள் கொல்லனை கண்டனன் ஆகி தென்னவன் பெயரொடு சிறப்பு பெற்ற பொன் வினை கொல்லன் இவன் என பொருந்தி காவலன் தேவிக்கு ஆவது ஓர் கார்க்கு அணி நீ விலை இடுதற்கு ஆதியோ என என்று இளங்கோவடிகள் சொல்லியிருக்கின்றார். காப்பியத்திலே பாத்திரங்களை அறிமுகம் செய்கிற பொழுது கூட இளங்கோவடிகள் மிக நுட்பமாக பாத்திரங்களை அறிமுகம் செய்வார். மாதவியை பற்றி அறிமுகம் செய்கிற பொழுது மாதவியினுடைய பரம்பரையையே சொல்லி அறிமுகப்படுத்தி இருப்பார். நமக்கு கூட வாசிக்கிற பொழுது ஏன் இவ்வளவு பரம்பரையை நீளமாக சொல்லுகின்றார் அடிகள் என்று நினைக்க தோன்றும். ஆனால் மாதவியினுடைய மகளாக மணிமேகலை பிறந்ததற்கு பிறகு அந்த கணிகையர் குலத்தினுடைய நீட்சி முற்று பெறுகிறது என்பதனை உணர்த்துவதற்காக மாதவியினுடைய பிறப்பின் பரம்பரையை சொல்லி வந்தார் என்பதனை நம்மால் உணர முடிகிறது. அதை போல பொற்கொல்லனை அறிமுகம் செய்கிற பொழுது விலங்கு நடை செலவினன் என்று அறிமுகம் செய்து வைக்கின்றார். அதாவது அவனை ஒரு இழிகுலத்தோனாகவே படைத்து காட்டுகின்றார். இழிகுல இழிகுலத்தோனாகிய அவன் உயர்ந்தவர்கள் வந்தால் விலகி ஒதுங்கி விடுவான் என்று அரும்பத உரையாசிரியர் உரை எழுதுகின்றார். அதுபோல அடியார்க்கு நல்லார் உரை எழுதுகிற பொழுதும் மேன்மக்களை கண்டால் ஒதுங்கி நடப்பான் என்று உரை எழுதியிருக்கிறார். அதாவது அவனுடைய தோற்றமே யாரை கண்டாலும் ஒதுங்கி ஒதுங்கி திருடன் போல மறைந்து நெளிந்து வாழக்கூடியவன். பொதுவாக அவன் ஒரு ஏமாற்றுக்காரனை போலவே இளங்கோவடிகள் பாத்திர அறிமுகம் செய்து வைக்கின்றார் அந்த பொற்கொல்லனை. அவன் கையிலே கைக்கோல் வைத்திருக்கின்றான். பொதுவாக கையிலே கோல் வைத்திருந்தால் துலாக்கோலை போன்றவன், நடுவு நிலை தவறாதவன் என்பதற்காகத்தான் ஆஹ் சமன் அறிந்து சீர்தூக்கும் செங்கோல் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவன் கையிலே கோல் இருந்தும் கூட இவன் நீதி நிலை மாறக்கூடியவன், நடுவு நிலை மாறக்கூடியவன் என்பதனை முரணாக காட்டுவதற்காகவே இளங்கோவடிகள் இவன் கையிலே கோல் வைத்தவனாக நமக்கு காட்டுகின்றார். கோவலன் அந்த பொற்கொல்லனை பார்த்து, நீங்கள் ஏதேனும் இதற்கு விலை மதித்து தர முடியுமா என்று சொன்னபோது அந்த பொற்கொல்லன் சொன்னான், நான் அரசனுக்கு மணிமுடிகள் வேண்டுமானால் செய்யக்கூடியவனாக இருப்பேனே ஒழிய எனக்கு இந்த காற்சிலம்பை பற்றி தெரியாது என்று ஒரு நடிப்பு நடித்து வைத்தான். அவனை பற்றி மேலும் என்ன சொல்லுகின்றார் இளங்கோவடிகள் என்று சொன்னால், கூற்றத்தூதன் கைதொழுது ஏத்த என்று சொல்லுகின்றார். இளங்கோவடிகள் அவனை கூற்றத்தூதன், அதாவது யமனின் தூதுவன் என்றே படம் பிடிக்கின்றார். அந்த கூற்ற தூதுவனாகிய பொற்கொல்லன் கோவலனை பார்த்து வணக்கம் வைத்து விட்டு சொன்னான். என்ன சொன்னான்? நான் அரசனுக்குரிய மணிமுடிகள் செய்பவனே ஒழிய நான் அந்த காற்சிலம்பை பற்றி அறியாதவன். இருந்தாலும் சித்திர வேலைப்பாடு அமைந்ததாக இந்த சிலம்பு காட்சி தருகிறது. எனவே நான் இதை, இது கோப்பெருந்தேவிக்கு, மன்னனுடைய அரச தேவியாகிய கோப்பெருந்தேவிக்கு பொருந்துமே ஒழிய வேறு யாருக்கும் பொருந்தாது என்று சொன்னான். அதற்கான காரணம், ஏற்கனவே கோப்பெருந்தேவியினுடைய காற்சிலம்புகளிலே ஒன்றை களவாடி வைத்தவன் இவன்தான். இந்த களவு அவன் செய்த போது எப்படி சமாளிப்பது என்று அவன் நினைத்து கொண்டிருந்த நேரத்திலே அவனுக்கு ஆறுதல் தருகிற விஷயமாக, அவன் அந்த களவிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் விதமாக கோவலன் கொண்டு வந்திருக்கிற இந்த சிலம்பை பார்த்துவிட்டு உள்ளத்திற்குள் அவன் மகிழ்ச்சி அடைந்தான். மகிழ்ச்சியினுடைய எல்லையை தொட்டான்.
சரி, இதை வைத்து அவன் ஒரு நாடகத்தையே நடத்தி விடலாம் என்று நினைத்தான். உடனே அவன் சொன்னான், இது கோப்பெருந்தேவிக்கு ஏற்குமே ஒழிய வேறு யாருக்கும் இது பொருந்தாது. எனவே இந்த சிலம்பினை நான் அரசவைக்கு சென்று, மன்னனுடைய அரண்மனைக்கு சென்று இந்த சிலம்பை விற்று உனக்கு பொருள் கொண்டு வருகிறேன். அதுவரை நீ என் இடத்தில் என் வீட்டிற்கு பக்கத்தில் தங்கிக்கொள் என்று அந்த பொற்கொல்லன் கோவலனிடம் சொன்று சொல்லிவிட்டு அரண்மனையை நோக்கி அவன் செல்ல ஆரம்பித்தான். கோவலன் அதுவரை ஒரு தேவகோட்டத்திற்குள் சென்று அந்த நேரத்தை அவன் கழிப்பதற்காக தேவகோட்டத்திற்குள் சென்றான். பொற்கொல்லன் அரசவையை நோக்கி நடந்தான். அரண்மனைக்குள் செல்ல முற்பட்ட அந்த பொற்கொல்லன், சிலம்போடு சென்றிருக்கிற அந்த பொற்கொல்லன் அடுத்த நாடகத்தை எப்படி நகர்த்துகின்றான், அடிகள் என்ன சொல்லுகின்றார், இளங்கோவடிகள் காப்பியத்தை எப்படி கொண்டு செல்லுகின்றார் என்பதனை தொடர்ந்து நாம் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.